ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இப்போ பாருங்கள், நேற்று மதுரையில் போய் லேஸ்லாம் கொஞ்சம் வாங்கிட்டு வந்திருக்கேன். அங்கே பார்த்தீங்கன்னா கடையே செம்ம பெருசாக இருக்குது. நாங்கள் வாடிக்கையாக வாங்கக்கூடிய கடை தான். அந்த கடையில் பார்த்தீங்கன்னா டெய்லரிங்க்கு தேவையான அனைத்து பொருட்களுமே அங்கே இருக்குது. லேஸ் மட்டுமே பார்த்தீங்கன்னா மூணு நாலு மாடியில் நிறையா இருக்குது. லேஸ் மட்டும் கிடையாது, டெய்லரிங்க்கு தேவையான எல்லா திங்ஸுமே ரொம்பவே அவைலபிளாக நிறையாவே கிடைக்கிது. இங்கே பார்த்தீங்கன்னா எனக்கு பிடிச்ச டிசைன், எனக்கு பிடிச்ச கலரில் நான் லேஸ் கொஞ்சம் வாங்கிட்டு வந்திருக்கேன். இதை வரிசையாக இப்போ பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இது மேலே பார்த்தீங்கன்னா லைன் வந்து கோல்டு கலரில் மெல்லிஸாக வந்துட்டு கீழே பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி ஒரு டிசைனில் இருக்குது. இதில் இந்த மூணு கலர் எனக்கு பிடிச்சனால அந்த மூணு கலர் எடுத்திருக்கேன் பாருங்கள். இதோட ப்ரைஸ் எவ்வளவு, இதோட ஒரு ரோல் எவ்வளவுன்னு பார்த்தீங்கன்னா எண்பது ரூபாய் நம்மளுக்கு கிடைக்கிது. ஒரு ரோலுக்கு எண்பது ரூபாய் அப்படின்னா மூணு ரோலுக்குமே நம்ம வந்து கணக்கு பண்ணிக்கலாம். இதில் எத்தனை மீட்டர் இருக்குன்னா அதிலே நம்மளுக்கு வந்து போட்டிருப்பாங்க. அடுத்த டிசைன் பாருங்கள். இந்த டிசைனில் நான் ஒரு நாலு கலர் எடுத்திருக்கேன். இந்த டிசைனுமே பார்த்திங்கன்னா ரொம்ப மெல்லிசான ரேஸ் தான். வளைவு நெளிவுகளுக்கு நம்மளால் ஈஸியாக தைக்க முடியும். இது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நாலாம் நம்பர் நம்பரை மட்டும் அந்த ரோலில் போட்டிருக்காங்க. நம்ம பில்லை பார்த்து இதோட ரேட்டை வந்து கண்டுபிடிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்பர் மட்டும் போட்டு கொடுத்துருக்காங்க. இதுலேயுமே பாருங்கள், எனக்கு பிடிச்ச கலர் எடுத்திருக்கேன். ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த டிசைன்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். இந்த மாதிரி எப்போதுமே மெல்லிசாக இருக்கக்கூடிய லேஸ், இதெல்லாம் பார்த்திங்கன்னா கால் இன்ச் அகலத்தில் இருக்கக்கூடிய லேஸ்லாம் வளைவு நெளிவுகளுக்கெல்லாம் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ இந்த லேஸோட ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்க்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா அந்த ரோலில் நம்பர்ஸ் மட்டும் அவங்க எழுதிடுவாங்க. அதோட ரேட்டை நம்ம பில்லில் பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த நாலாம் நம்பர் ஒரு ரோல் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எழுபத்தி அஞ்சு ரூபா வருது. அப்போ நாலு பீஸ் பார்த்தீங்கன்னா முந்நூறுரூபா வருது. இதுலேயுமே எனக்கு பிடிச்ச கலர்ஸ் எடுத்திருக்கேன். ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இந்த மாதிரி நீங்கள் டிசைன் பழகுறா இருந்தாலும் சரி, இல்லை வெளியில் தச்சு கொடுக்குறா இருந்தாலும் சரி, கண்டிப்பாக நீங்கள் ஹோல்சேலில் வாங்குங்க. லூஸில் லோக்கலில் இருக்கக்கூடிய கடையில் மட்டும் வாங்காதீங்க. ஹோல்சேலில் வாங்கிக்கிட்டீங்க அப்படின்னா நம்ம பணத்தை அதிகமாகவே மிச்சப்படுத்தலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த டிசைனில் நான் ரெண்டு கலர் எடுத்திருக்கேன் பாருங்கள். இதோட ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ரோல் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எழுபத்தி அஞ்சு ரூபாய் கிடைக்கிது பாருங்கள். இங்கே எக்கச்சக்கமான லேஸ் இருக்குது. இன்னும் பார்த்தீங்கன்னா ஸ்டோன் வச்ச லேஸ்லாம் நிறையாவே இருந்துச்சுன்னு அதெல்லாம் வாங்கலை. இந்த மாதிரி இருக்குது பாருங்கள். அடுத்த டிசைன் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மெல்லிசாக இருக்கக்கூடிய லேஸ், கால் இன்ச்சுக்கும் குறைவாக இருக்கக்கூடிய லேஸ். இதுலேயும் பார்த்தீங்கன்னா கலர்ஸ்லாம் எக்கச்சக்கமாக இருந்துச்சு. இதுலேயுமே நான் வந்து எல்லோ கலரும் ப்ளூ கலரும் எடுத்திருக்கேன். ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. அடுத்த டிசைன் பாருங்கள். இதுவுமே மெல்லிசாக இருக்கக்கூடிய லேஸ் தான். இதில் பார்த்தீங்கன்னா டார்க் க்ரீன், அப்புறம் பார்த்தீங்கன்னா பஞ்சு மிட்டாய் ரோஸ், அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு மாதிரி ப்ரௌன் கலரில் நான் எடுத்திருக்கேன். செங்கப்பொடி கலர் மாதிரி ப்ரௌன் கலரில் எடுத்திருக்கேன். இதுலேயும் டிசைன் பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக இருந்துச்சு, நான் எடுத்துட்டேன். அடுத்த டிசைன் பார்க்கலாம். அடுத்த டிசைன் பாருங்கள். இந்த டிசைனில் நான் ரெண்டு கலர் எடுத்திருக்கேன். ரொம்ப நல்லா இருக்குது. இதோட ப்ரைஸ் எவ்வளவுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ரோலுக்கு அறுபது ரூபா வருது. ரெண்டு ரோலுக்கு நூற்றி இருபது ரூபா வருது. ரொம்பவே அழகாக இருக்குது. அடுத்த டிசைன் பாருங்கள். கோல்டில் இந்த மாதிரி பட்டையாக வந்திருக்கு. ஆனால் லேஸ் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப தின்னாக தான் இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. இதுலேயும் நிறையா கலர்ஸ்லாம் கிடச்சிச்சு. நான் வந்து ஒரு கலர் மட்டும் எடுத்திருக்கேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த நான் ரெகுலராக வாங்கக்கூடிய அந்த கோல்டு கலர் பட்டை லேஸ் தான் எடுத்திருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஐட்டமாக வச்சுருந்தாங்க. ஒன்று பார்த்தீங்க இது வந்து நார்மல் கோல்டில் இருக்கக்கூடியது. இன்னொரு கலர் பார்த்தீங்கன்னா பளிச்சுன்னு மஞ்சள் மஞ்சள்னு இருந்துச்சு, அது வேணான்னு சொல்லிட்டு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ரோப் வந்து ஒரு அப்படியே ஒரு பாக்கெட்டாகவே நான் வாங்கிட்டேன். இது பார்த்தீங்கன்னா ஒரு ரோலே நாற்பத்தஞ்சு ரூபாய் தான். இதுலேயுமே கம்மியான ப்ரைஸ்லாம் கிடைக்கிது. இந்த லேஸ் பார்த்திங்கன்னா மெல்லிசாக இருக்கக்கூடிய லேஸ் தான் பாருங்கள். கால் இன்ச்சுக்கும் குறைவாக இருக்கக்கூடிய லேஸ். லேஸ்லாம் பார்த்திங்கன்னா எக்கச்சக்கமாக இங்கே கடையில் நிறையாவே இருக்குது. அழகாக நீங்கள் ஆயிரத்தி ஐநூறுரூபா கொண்டுட்டு போனால் கூட நிறையா எடுத்துடலாம். இது கோல்டில் பார்த்திங்கன்னா இதில் ரெண்டு ரோல் நான் வாங்கியிருக்கேன். அடுத்ததாக பார்த்திங்கன்னா கோல்டில் இது கொஞ்சம் அப்படியே பட்டையாக இருக்குது. இது ட்ரை பண்ணி பார்க்கலாமேன்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்திருக்கேன். அடுத்ததாக பாருங்கள், இந்த லேஸ் முக்கோண லேஸ். முக்கோண லேஸில் பார்த்தீங்கன்னா மேலே இருக்கக்கூடிய லைன் வந்து வளைவு நெளிவுகளுக்கு வர்ற மாதிரி இருக்க மாதிரி பார்த்து வாங்கணும். இந்த லேஸ் பார்த்திங்கன்னா வளைவு நெளிவுகளுக்கு தைக்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கோல்டுலேயே முக்கோணம் வந்த மாதிரி லேஸ் வாங்கியிருக்கேன் பாருங்கள். இதில் பார்த்தீங்கன்னா நாலு கோல்டுமே வேறு வேறு கலரில் இருக்கும். கோல்டு பார்த்திங்கன்னா லைட் கோல்டு, டார்க்கு கோல்டு இந்த மாதிரி இருக்கும். இது பாருங்கள், மேலே பாருங்கள் லேஸ் வந்து இந்த மாதிரி மெல்லிசாக வந்து கீழே வந்து இந்த மாதிரி ஷேப்பில் முக்கோணமாக இருக்குது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம வந்து டிசைனர் லேஸ்லேயே கலர் லேஸ் எடுத்திருக்கோம். இது பாருங்கள், கீழே இருக்கக்கூடிய அந்த டிசைன் பார்த்திங்கன்னா ஃப்ளவர் மாதிரி வந்திருக்கு. மேலே பார்த்தீங்கன்னா கோல்டு கலர் தான்.
இதோட ப்ரைஸுமே பாருங்கள், நம்மளுக்கு ஒரு ரோல் வந்து எழுபது ரூபாய். இதுலேயுமே எனக்கு பிடிச்ச கலர்ஸ் வாங்கியிருக்கேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஃப்ளவர் லேஸு. ஃப்ளவர் லேஸில் மேலே இருக்கக்கூடிய லேஸ் பார்த்திங்கன்னா மெல்லிசாக இருக்க மாதிரி பார்த்து வாங்கணும். பட்டையாக இருந்துச்சு அப்படின்னா அது வளைவு நெளிவுகளுக்கு தைக்க முடியாது. இது பார்த்திங்கன்னா மெல்லிசாக இருக்கனால வளைவு நெளிவுகளுக்கு தைக்கலாம். இதிலே பார்த்திங்கன்னா கலர் லேஸும் கிடைக்கிது. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இன்னும் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வாங்கலாம் போலயே தோணுச்சு. அதுக்கு மேலே இதுவே நம்மளுக்கு போதும், தீர்ந்ததுக்கப்புறம் தீர தீர வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு தேவையான அளவு மட்டும் நான் வாங்கிட்டு வந்திருக்கேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டோன் பார்த்தீங்கன்னா ஒரு சார்ட்டே பார்த்தீங்கன்னா அறநூற்றி ஐம்பது ரூபா சொன்னாங்க. நான் அவ்வளவுக்கு எனக்கு வேணாம், அதுலேருந்து பாதி அளவு மட்டும் கொடுங்கன்னு சொல்லி கேட்டிருந்தேன். பாதி அளவு பார்த்தீங்கன்னா முந்நூற்றி இருபத்தஞ்சு ரூபா. ஆனால் இந்த ஸ்டோன் வந்து கஸ்டமருக்கு பயன்படுத்தக்கூடாது. கஸ்டமருக்கு பயன்படுத்துகிறோம் அப்படின்னா இதை விடையும் பொடி ஸ்டோனாக இருக்கும், கண்ணுக்கே தெரியாத அளவுக்கு கேப் இருக்கும். அந்த ஸ்டோன் தான் நம்ம கஸ்டமருக்கு பயன்படுத்தணும். இது நீங்கள் தச்சு பழகுறதுக்காக வேண்டும்னா இது வாங்கிக்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த சென்டரில் வைக்கக்கூடிய ஸ்டோன் பீஸ் எடுத்திருக்கோம். இது ஒரு பாக்கெட்டோட விலையே பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபா வருது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம பட்டன்ஸ் வாங்கியிருக்கோம். இது ஒரு அட்டையே பார்த்தீங்கன்னா அறுபது ரூபா தான். இதே லோக்கலில் இதில் குட்டி பாக்கெட் பார்த்தீங்கன்னா பத்து ரூபா ரேட்டுக்கு விற்கிது. Okay, thank you.